Hi, welcome to Devika Elangovan channel. இன்னைக்கு நம்மளோட சேனல்ல என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நாளையில இருந்து சஷ்டி விரதம் வந்து ஸ்டார்ட் ஆகுது. எப்பவுமே நம்மளோட சேனல்ல சாயங்காலம் ஒரு five thirty to six o'clock தான் லாங் வீடியோ வந்து வரும். பட் நாளையில இருந்து சஷ்டி விரதம் ஸ்டார்ட் ஆகுறதுனால இந்த வீடியோவை இன்னைக்கு காலையிலேயே உங்களுக்கு நான் வந்து அப்லோட் வந்து பண்றேன். சஷ்டி விரதம் ஆஹ் நாளையில இருந்து வந்து ஸ்டார்ட் ஆகுது. சஷ்டி விரதம்க்கு எப்படியெல்லாம் இருக்கணும் அப்படின்றத நான் மத்தவங்க கிட்ட இருந்து கேட்டு தெரிஞ்சுக்கிட்ட விஷயத்தையும் நான் பர்சனலா இப்ப பண்ணிட்டு இருக்க விஷயத்தையும் தான் உங்ககிட்ட நான் வந்து ஷேர் பண்ணிக்க போறேன். இங்க வந்து பாத்தீங்கன்னா நல்ல மழை வந்து பெஞ்சிட்டு இருக்கு. இந்த வியூ ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்றதுனால தான் இங்க இருந்து வீடியோ வந்து எடுக்கிறேன். ஆஹ் இந்த வியூ உங்களுக்கு பாக்குறதுக்கு எப்படி இருக்கு அப்படின்றதையும் மறக்காம கமெண்ட்ல வந்து சொல்லிடுங்க. சஷ்டி விரதம் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் அக்கா எங்களால இருபத்தி ஒரு நாள் நாற்பத்தி எட்டு நாள் சஷ்டி விரதம் வந்து இருக்க முடியல அப்படின்னு சொல்லி சொன்னவங்க எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா இந்த ஏழு நாள் ஆறு நாள் சஷ்டி விரதம் வந்து நீங்க தாராளமா வந்து இருக்கலாம். ஆக்சுவலா ஆறு நாள் வந்து சஷ்டி விரதம் வந்து இருக்கு. நாளைக்கு வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு புதன்கிழமை நாளைக்கு நாளையில இருந்து வந்து பாத்தீங்கன்னா சஷ்டி விரதம் வந்து ஸ்டார்ட் ஆகுது. எப்ப முடியுது ஆறு நாள் அப்படின்னு கேட்டீங்கன்னா இருபத்தி ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு திங்கக்கிழமை அன்னைக்கு வந்து நமக்கு ஆக்சுவலா வந்து முடியுது. இதுல லாஸ்ட் அந்த ஒரு நாள் வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி ஏழாம் தேதி சஷ்டி விரதம், கந்த சஷ்டி தினம் வந்து அன்னைக்கு. அதனால வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆறு நாள் இருக்க முடியாதவங்க அன்னைக்கு ஒரு நாள் கூட நீங்க சஷ்டி விரதம் வந்து இருக்கலாம். நிறைய பேரோட கேள்வியா இருக்கிறது என்ன அப்படின்னா, அக்கா சஷ்டி விரதம் இருந்தோம் அப்படின்னா நாங்க என்னென்ன விஷயம் எல்லாம் ஃபாலோ பண்ணோம் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. இதுவுமே நான் சில பேர் எனக்கு சொன்ன விஷயங்கள், நான் பர்சனலா இப்ப பண்ணிட்டு இருக்க விஷயத்த தான் உங்களோட நான் வந்து ஷேர் பண்ணிக்க போறேன். இதுல எதெல்லாம் சரி அப்படின்னு உங்களுக்கு தோணுதோ அது எல்லாத்தையும் நீங்க தாராளமா வந்து ஃபாலோ வந்து பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் சஷ்டி விரதம் இருக்கவங்க வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் என்னென்ன மாதிரி விரதம்லாம் இருக்கலாம் அப்படின்றத வந்து நான் ஃபர்ஸ்ட் உங்ககிட்ட வந்து நான் சொல்லிக்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா நிறைய பேருக்கு என்ன மாதிரி விரதம் இருக்கணும் அப்படின்றதுல நிறைய கன்ஃபியூஷன்ஸ் வந்து இருக்கு. ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா சஷ்டி விரதம் இருக்கவங்க வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் தண்ணீர் விரதம் வந்து இருப்பாங்க நிறைய பேரு. அதுல வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் இந்த ஆறு நாளுமே வெறும் தண்ணி மட்டும் குடிச்சிட்டு விரதம் இருக்கவங்க நிறைய பேர் வந்து இருக்காங்க. ஆஹ் தண்ணி மட்டும் குடிச்சிட்டு இருக்க முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா இருக்காங்க நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சவங்களே நிறைய பேரு வெறும் தண்ணி, அதாவது காலையில எந்திரிச்சு குளிச்சுட்டு காலையில இருந்து நைட்டு வரைக்கும் இந்த ஆறு நாளுமே வெறும் தண்ணி மட்டும் குடிச்சிட்டு விரதம் இருக்கவங்க வந்து இருக்காங்க. அதனால உங்களால முடிஞ்சிச்சு அப்படின்னா நீங்க தண்ணீர் விரதம் கூட இருக்கலாம். உங்களோட ஹெல்த் கண்டிஷன் எப்படி இருக்கு அப்படின்றத பொறுத்து நீங்க வந்து விரதம் இருங்க அப்படின்னு நான் கண்டிப்பா வந்து சொல்லுவேன். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா பால் விரதம். பால் விரதம் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் அதாவது காலையில சாயங்காலம் மட்டும் பால் மட்டும் குடிச்சிட்டு மதியம் ஒரு வேளை சாப்பிடாம இருந்து விரதம் இருக்கவங்களுமே வந்து இருக்காங்க. இன்னும் சில பேர் வந்து பாத்தீங்கன்னா பால் விரதத்திலேயே ஆஹ் காலையில மதியம் ரெண்டு வேளையுமே வந்து சாப்பிட மாட்டாங்க. வெறும் பால் மட்டும் குடிச்சிட்டு சாயங்காலம் வீட்டுல விளக்கேத்திட்டு அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது வந்து சாதமோ இல்ல ஏதாவது டிஃபன் மாதிரியோ ஏதாவது வந்து எடுத்துப்பாங்க. அந்த மாதிரி பால் விரதம் இருக்கவங்களும் இருக்காங்க, இந்த மாதிரி விரதம் இருக்கவங்களும் இருக்காங்க. இதுல உங்களுக்கு எது வசதியா இருக்கோ உங்களால எது முடியுமோ நீங்க அது வந்து இருக்கலாம். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா சில பேர் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆறு நாளுமே தண்ணி, அப்படி இல்லைன்னா வந்து பாத்தீங்கன்னா ஜூஸ், அப்படி இல்லைன்னா பால், இது மூணுமே வந்து பாத்தீங்கன்னா எது அவங்களுக்கு அப்ப தேவையோ அதை மட்டும் எடுத்துட்டு விரதம் இருக்கவங்களுமே வந்து இருக்காங்க. மூணு நாளுமே சாதம் எதுவுமே வந்து சாப்பிட மாட்டாங்க. வேற எதுவுமே சாப்பிடாம வெறும் தண்ணி, பால், அப்படி இல்லைன்னா வந்து பாத்தீங்கன்னா ஜூஸ், இது மட்டும் எடுத்துட்டு விரதம் இருக்கவங்களுமே இருக்காங்க. இதுக்கு பேர் வந்து திரவ விரதம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா பால் பழ விரதம். அதான் ஆஹ் பால் பழ விரதம் அப்படின்றது முன்னாடியே சொல்லியிருந்த மாதிரி கொஞ்சம் கஷ்டமாதான் இருக்கும். ஆஹ் இந்த ஆறு நாளும் சாப்பிடாம பால் அப்படி இல்லைன்னா பழம், இது ரெண்டுத்துல ஏதாவது ஒண்ணு மட்டும் எடுத்துக்கிட்டு இந்த ஆறு நாளுமே வந்து விரதம் வந்து இருப்பாங்க. அடுத்தது விரதத்திலே ரொம்ப கடுமையான விரதம் என்ன அப்படின்னா மிளகு விரதம் வந்து கண்டிப்பா வந்து சொல்லுவாங்க. இந்த மிளகு விரதம் இருக்கவங்க வந்து பாத்தீங்கன்னா, அதாவது என்னைக்கு நாளைக்கு விரதம் ஸ்டார்ட் பண்றாங்க அப்படின்னா ஆஹ் வெறும் ஒரே ஒரு மிளகோட ஸ்டார்ட் பண்ணி அந்த விரதம் ஆறு நாள் முடியும் போது அடுத்தடுத்த நாள் ரெண்டு, ரெண்டாவது நாள் வந்து ரெண்டு மிளகு, மூணாவது நாள் மூணு மிளகு, நாலாவது நாள் நாலு, அஞ்சு, ஆறுன்னு இந்த ஆறு நாளுமே வெறும் மிளகு மட்டும் எடுத்துக்கிட்டு விரதம் இருக்கவங்க வந்து இருக்காங்க. இது ஆக்சுவலா இருக்கிறதுலே ரொம்ப கஷ்டமான விரதம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா வந்து பாத்தீங்கன்னா தண்ணியுமே வந்து அது கூட வந்து குடிச்சுப்பாங்களே தவிர மிளகு தண்ணி தவிர வேற எதுவுமே வந்து எடுத்துக்க வந்து மாட்டாங்க. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இளநீர் விரதம் இருக்கவங்களுமே வந்து இருக்காங்க. இந்த ஆறு நாளும் வெறும் இளநீர் மட்டும் சாப்பிட்டுட்டு விரதம் வந்து இருப்பாங்க. இந்த ஆறு நாள் முடிஞ்சதுக்கு அப்புறமா ஆஹ் ஏழாவது நாள் தலைக்கெல்லாம் குளிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து பாத்தீங்கன்னா அவங்களோட விரதத்தை வந்து நல்லபடியா வந்து முடிச்சுப்பாங்க. இப்ப விரதம் வந்து என்னென்ன விரதம் இருக்கலாம் அப்படின்றது எனக்கு தெரிஞ்ச விஷயத்த நான் உங்களோட வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா விரதம் இருக்கவங்க வந்து ஆஹ் என்னென்ன விஷயம்லாம் ஃபாலோ பண்ணோம் அப்படின்னு சொல்லி வந்து கேட்டிருந்தீங்க. நான் அதை ஆக்சுவலா நோட் பண்ணி வச்சிருக்கேன். ஆஹ் ஏன்னா நிறைய பேரோட டவுட் வந்து கொஷின்ஸா வந்து இருந்துச்சு. பட் அதை கொஞ்சம் டீட்டெயிலா சொல்லலாம் அப்படின்றதுக்காக தான் வந்து இதை வந்து நோட் பண்ணி வந்து வச்சிருக்கேன். இந்த சஷ்டி விரதம், இந்த ஆறு நாள் சஷ்டி விரதம் வந்து பாத்தீங்கன்னா வீட்டுல நீங்க விரதம் இருக்கீங்க அப்படின்னா நான்வெஜ் வந்து சமைக்க சமைக்காதீங்க. அதே மாதிரி நீங்களுமே வந்து இந்த ஆறு நாள் நான்வெஜ் எதுவும் சாப்பிடாம வந்து இருங்க. ஆஹ் சில பேர் வந்து பாத்தீங்கன்னா நான் தானே வந்து விரதம் இருக்கேன், அதனால வந்து பாத்தீங்கன்னா வீட்டுல இருக்கவங்களுக்கு வந்து சமைச்சு கொடுக்கலாமா அப்படின்றது வந்து கேட்டிருந்தீங்க. ஆஹ் மத்த விரதம் எனக்கு எப்படின்னு தெரியல. பட் இந்த கந்த சஷ்டி விரதத்தை பொறுத்த வரைக்கும் ஆஹ் வீட்டுல நான்வெஜ் சாப்பிடாம, வீட்டுல சமைச்சு கொடுக்காம, வீட்டுல செய்யாம இருக்கிறது ரொம்பவே வந்து நல்லது. அதனால ஃபர்ஸ்ட் விஷயமா ஃபாலோ பண்றீங்க அப்படின்னா வீட்டுல வந்து நான்வெஜ் வந்து செய்யாதீங்க. அதே மாதிரி நீங்க விரதம் இருக்கீங்க அப்படின்னா காலையில எந்திரிச்சு குளிச்சுட்டு முருகருக்கு வந்து விளக்கேத்துங்க. நாளையில இருந்து காலையில எந்திரிக்கிறது கஷ்டமாதான் வந்து இருக்கும். பட் நீங்க விரதம் ஸ்டார்ட் பண்றீங்க அப்படின்னா காலையில உங்களால ஏர்லி மார்னிங் வந்து ஒரு four o'clock five o'clock எந்திரிக்க முடியல அப்படின்னாலும் ஒரு ஆறு மணிக்காவது எந்திரிச்சு குளிச்சுட்டு ஒரே ஒரு தீபம் மட்டும் முருகருக்கு ஏத்தி வச்சுட்டு உங்களோட விரதத்தை வந்து நல்லபடியா வந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா ஆக்சுவலா கால்ல வந்து செருப்பு போடக்கூடாது விரதம் இருக்கவங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. பட் அது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றது எனக்கு வந்து தெரியல. அது எந்த அளவுக்கு ஃபாலோ பண்ணும் அப்படின்றதுமே தெரியல. நான் இப்ப மாலை போட்டிருக்கிறதுனால நான் வந்து செருப்பு போடாம வந்து இருக்கேன். ஆஹ் இப்ப பதினோரு நாள் நான் மாலை போட்டிருக்கேன், அதனால செருப்பெல்லாம் போடாம நான் வந்து என்னோட விரதத்தை வந்து கண்டினியூ பண்றேன்.
பட் வந்து அது உங்களுக்கு சரின்னு பட்டுச்சு அப்படின்னா, ஏன்னா சில பேர் ஆஃபீஸ் போறவங்க இருப்பீங்க, உங்களோட சுச்சுவேஷன்ஸ் எப்படி இருக்கு அப்படின்றது வந்து தெரியாது. பட் அதனால உங்க மனசுக்கு எது சரின்னு படுதோ, இது வந்து ஓகே அப்படின்னு தோணுதோ அந்த மாதிரி இருக்கவங்க மட்டும் வந்து பாத்தீங்கன்னா அது உங்களோட ஒப்பீனியன் தான். உங்களுக்கு எது சரின்னு படுதோ அதை வந்து நீங்க வந்து ஃபாலோ வந்து பண்ணிக்கோங்க. அதே மாதிரி விரதம் இருக்கவங்க பகல்ல வந்து தூங்கக்கூடாதா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. விரதம் இருக்கவங்கன்னு மட்டும் இல்ல, ஆஹ் காலையில சில பேர் வந்து இப்ப நம்ம விரதம் இருக்கிறதுனால காலையில கொஞ்சம் சீக்கிரமா எந்திரிப்போம். எந்திரிச்சு என்ன பண்ணுவோம் அப்படின்னா, பசங்களெல்லாம் ஸ்கூலுக்கு அனுப்பிச்சுட்டு எந்த வேலையும் இருக்காதுல்ல, போய் படுத்தாங்க அப்படின்னா சில பேர் வந்து சாயங்காலம் வரைக்கும் தூங்கிக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி வந்து பண்ணக்கூடாது. பட் அது வந்து எனக்கு தெரிஞ்சது. ஏன்னா அப்ப நீங்க காலையில எந் காலையில எந்திரிக்கிறது நம்ம எதுக்காக, நம்ம வந்து நம்மளோட டேவை ரொம்ப ஆக்டிவா வச்சுக்கிறதுக்காக. ஒரு ஒரு புதுசா விரதம் இருக்கோம், இல்ல புதுசா ஒரு விஷயம் பண்றோம் அப்படின்னும் போது நம்ம அடுத்தடுத்த விஷயங்கள் வந்து நல்ல விஷயங்களா நடக்கணும், அடுத்தடுத்த விஷயங்கள் ஆக்டிவா பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் காலையில வந்து எந்திரிக்கிறோம். ஆனா வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து இதை பண்றீங்க, அதனாலதான் வந்து பகல்ல தூங்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க அப்படின்னு நான் வந்து நினைக்கிறேன். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் இந்த மாதிரி இப்போ ஏதாவது ஏதாவது வயசுக்கு வந்துட்டாலோ, யாராவது பக்கத்துல வயசுக்கு வந்துட்டாங்க, அந்த மாதிரி வீட்டுக்கெல்லாம் வந்து போகாதீங்க. ஆக்சுவலா வந்து மோஸ்ட்லி வெளியிலே போகாதீங்கன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா ஆஹ் யாருக்காவது பீரியட்ஸ் இருக்கும், இல்ல ஏதோ ஒரு சுச்சுவேஷன்ல யாராவது இதா இருப்பாங்க, அதனால நம்ம விரதம் இருக்கிறதுனால மேபி வந்து வெளியில போகாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதுவுமே ஆப்ஷனல் தான். ஏன்னா நிறைய பேர் வேலைக்கு போறவங்க இருப்பாங்க, பஸ்ல போவீங்க, ட்ரெயின்ல போவீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் ஆஹ் நம்ம நினைக்கிற விஷயம் நம்ம மனசு சுத்தமா இருந்துச்சு அப்படின்னாலே வந்து போதும் அப்படிதான் நான் எப்பவுமே வந்து பர்சனலா வந்து ஃபீல் பண்ணுவேன். அதனால நிறைய பேர் வந்து வேலைக்காக வந்து போவீங்க, ஆஹ் வீட்டுல இருக்க முடியாது, எல்லாராலையும் வீட்டுல இருந்து விரதம் வந்து கண்டினியூ வந்து பண்ண முடியாது. அந்த மாதிரி இருக்கவங்க எல்லாருமே ஆஹ் எல்லாத்தையும் கடந்துதான் வந்து போகணும். அதனால வந்து வீட்டை விட்டு வெளியிலே போகாதீங்க அப்படிலாம் நான் எப்பவுமே சொல்ல மாட்டேன். ஏன்னா போன வருஷம் நானுமே சஷ்டி விரதம் வந்து இருந்தேன், நான் ஷூட்டிங் வந்து போயிட்டு இருந்தேன். அதனால வந்து பாத்தீங்கன்னா எல்லாருமே வருவாங்க, அது யார் எப்படி இருப்பாங்க அப்படின்றதெல்லாம் சத்தியமா தெரியாது. என் கூட நடிக்கிற கோ ஆர்டிஸ்டுக்கு பீரியட்ஸ் இருக்கும், அவங்க வீட்டுல எப்படி இருந்திருப்பாங்கன்னு நமக்கு வந்து தெரியாது. நிறைய பேர் யாராவது ஒருத்தவங்க வீட்டுல பொண்ணு வயசுக்கு வந்திருக்கும், யாராவது ஒருத்தவங்க வீட்டுல டெத்து நடந்திருக்கும், இந்த மாதிரி நிறைய சுச்சுவேஷன்ஸ் எல்லாமே வந்து இருக்கும். பட் அதனால நம்ம ஒரு வேலைக்கு போறோம் அப்படின்னும் போது அதெல்லாம் வந்து பார்க்க வந்து முடியாது. சப்போஸ் நீங்க வீட்டுல இருக்கீங்க, உங்களால வெளியில போகாம இருக்க முடியும் அப்படின்னா தாராளமா வந்து இருங்க. பட் மாலை விரதம் இருந்தா வெளியிலே போகக்கூடாது அப்படின்றதெல்லாம் வந்து கிடையாது. இது என்னோட ஒப்பீனியன். ஆஹ் உங்களுக்கு எப்படி விருப்பமோ, உங்களுக்கு எப்படி விஷயங்கள் வந்து சரின்னு படுதோ நீங்க அதை வந்து ஃபாலோ வந்து பண்ணிக்கோங்க. அதே மாதிரி கந்த சஷ்டி விரதம் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா ஆறு நாள் தலைக்கு குளிக்கணுமா அப்படின்றது நிறைய பேரோட கேள்வி. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஆமா, சஷ்டி விரதம் இருந்தீங்க அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு காலையில தலைக்கு குளிச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்க வந்து உங்களோட டேவை வந்து ஸ்டார்ட் பண்ணுங்க அப்படிதான் நான் வந்து சொல்லுவேன். நான் டெய்லி தலைக்கு குளிப்பேன். பட் இந்த ஆறு நாள் வந்து நீங்க அது பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கே ரொம்ப பிளசண்டா இருக்கும் அப்படின்றது என்னோட பர்சனல் ஒப்பீனியன். முடிஞ்சதுன்னா வந்து ட்ரை பண்ணி பாருங்க. அதே மாதிரி நம்ம வந்து மா மாலை போட்டிருந்தாலோ இல்ல சஷ்டி விரதம் இருந்தாலோ இந்த கலர்ல தான் ட்ரெஸ் பண்ணணும், பச்சை கலர்ல தான் டெய்லி ட்ரெஸ் போடணும், சிகப்பு கலர்ல தான் போடணும் அப்படின்றது கட்டாயமா? அப்படியெல்லாம் வந்து இல்ல.
ஆஹ் காலையில எந்திரிச்சு சுத்தமான ஒரு ட்ரெஸ் போட்டாலே போதும். நல்லா துவைச்சு வாஷ் பண்ணி வச்சிருக்க ஒரு துணி எடுத்து நீங்க போட்டுட்டு விளக்கேத்துனீங்க அப்படின்னாலே போதும். அது புது துணியா கூட இருக்கணும் அப்படின்ற அவசியம்லாம் வந்து கிடையாது. பட் வந்து நீங்க போடுற ட்ரெஸ் வந்து ரொம்ப சுத்தமா இருக்கணும், அது மட்டும்தான். அதே மாதிரி இப்ப நீங்க சப்போஸ் எங்கேயாவது வெளியில போயிட்டு வரீங்க அப்படின்னா போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் கண்டிப்பா வந்து தலைக்கு குளிக்கணுமா அப்படின்றது வந்து நிறைய பேரோட கேள்வியா வந்து இருக்கு. அதுதான் ஆஹ் அது உங்களோட ஹெல்த் கண்டிஷனை பொறுத்து தான். ஆஹ் உங்களுக்கு வந்து உடம்பெல்லாம் ஓகே, இப்ப சப்போஸ் ஏதோ ஒரு சுச்சுவேஷன் நீங்க வெளில போறீங்க, ஆஹ் உங்களுக்கே வந்து இல்ல இல்ல ஐயோ வெளில போயிட்டு வந்தோமே அப்படின்னு தோணுச்சு அப்படின்னா நீங்க தலைக்கு குளிக்கிறதுனா வந்து குளிக்கலாம். இல்ல அப்படின்னா வெறும் உடம்புக்கு மட்டும் குளிச்சுட்டு கூட நீங்க வந்து முருகருக்கு விளக்கேத்துறதுனா வந்து ஏத்தலாம். அது உங்களோட ஹெல்த் இஷ்யூஸை பொறுத்து இருக்கு அப்படிதான் நான் வந்து சொல்லுவேன். அதே மாதிரி அடுத்த கேள்வி என்ன அப்படின்னா, நம்ம விரதம் இருக்கோம் அப்படின்னா ஹஸ்பண்ட் ஒய்ஃப் வந்து ஒன்னா இருக்க கூடாதா அப்படின்னு சில பேர் வந்து கேக்குறீங்க. பட் நான் என்ன பொறுத்த வரைக்கும் கேட்டீங்கன்னா ஆமா இருக்கக்கூடாது அப்படிதான் சொல்லுவேன். ஏன்னா நம்ம கடவுளுக்காக ஒரு விஷயம் வந்து பண்றோம் அப்படின்னும் போது ஆஹ் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இல்லாம இருக்கிறது ரொம்பவே வந்து நல்லது அப்படின்னு நான் பர்சனலா வந்து ஃபீல் பண்றேன். உங்களுக்குமே நான் அதுதான் வந்து சொல்லுவேன். அதே மாதிரி அக்கா குழந்தைக்காக விரதம் இருக்கோம் நாங்களுமே இருக்கக்கூடாதா அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த ஆறு நாள் வந்து பாத்தீங்கன்னா முருகரை நினைச்சு மனசார விளக்கேத்தி சாமி கும்பிடுங்க. ஹஸ்பண்ட் ஒய்ஃப் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இல்லாம இருக்கிறது ரொம்பவே வந்து நல்லது. அதே மாதிரி ஆஹ் மோஸ்ட்லி வந்து சொல்லுவாங்க விரதம் இருக்கும்போது ரொம்ப அமைதியா இருக்கணும், ஆஹ் வந்து ரொம்ப கத்தக்கூடாது, தேவையில்லாத யாரோடையும் வந்து சண்டை போடக்கூடாது அப்படின்றதெல்லாம். பட் அதாவது அவங்க அவங்கவுங்க இருக்கிறவங்களோட சுச்சுவேஷனை பொறுத்து. நானுமே மாலை போட்டிருக்கேன். பட் வந்து ரொம்ப சத்தம் போடாம ரொம்ப சைலண்டா இருக்கணும் அப்படியெல்லாம் ட்ரை பண்றேன். பட் வீட்டுல பசங்க இருக்கிறதுனால அது முடியுதான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இல்லவே இல்லை. ஆஹ் நான் மாலை போட்டுட்டு வந்ததுக்கு அப்புறம் முன்னாடி நான் எவ்வளவு அமைதியா இருந்தேனோ அதை தாண்டி ஆஹ் நிறைய வந்து சத்தம் போட்டுட்டே இருக்கேன். வீட்டுல ரொம்ப சத்தமா பேசிட்டே இருக்கேன்றது என்னாலே ஃபீல் பண்ண முடியுது. நான் காலையில கூட முருகர்கிட்ட கேட்டது என்ன அப்படின்னா, ஏன் என்ன இவ்வளோ சோதிக்கிற, நான் எவ்வளோக்கு எவ்வளோ அமைதியா இருக்கணும்னு நினைக்கிறேனோ என்ன அவ்வளோக்கு அவ்வளோ வந்து ஆஹ் ரொம்ப சத்தம் போட வச்சுட்டு ரொம்ப வந்து வீட்டுல வந்து ஏதாவது சின்ன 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 இஷ்யூஸ் வந்து வந்துகிட்டே தான் வந்து இருக்கு. பட் இதெல்லாம் இப்படிதான் இருக்குமா அப்படின்றது எனக்கு தெரியல. பட் நான் எவ்வளோ என்னால கண்ட்ரோலா இருக்கணும்னு நினைக்கிறேனோ ஆஹ் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். அட்லீஸ்ட் நாளையில இருந்தாவது நாளையில இருந்தாவது ஆஹ் இந்த மாதிரி எதுவுமே இல்லாம நான் ரொம்ப பிளசண்டா இருக்கணும்னு முருகர்கிட்ட நான் ரொம்ப கெஞ்சி கேட்டிருக்கேன். முருகா என்னை கொஞ்சம் நிம்மதியா இந்த ஆறு நாள் விரதத்தை வந்து இருக்க விடு. ஏன்னா பசங்க இருக்கிறதுனால ஏதாவது பண்ணிக்கிட்டே இருக்காங்க, அவங்கள வந்து கண்ட்ரோல் பண்ண சுத்தமா முடியறதே இல்லை. அதுவும் தேவேஸ்வரன் ரெண்டு பேருக்குமே நிறைய ஏஜ் டிஃபரன்ஸ் வேற இருக்கு. பட் இருந்தாலுமே வந்து பாத்தீங்கன்னா மத்த நாள்ல எல்லாம் ரொம்ப சைலண்டா இருப்பாங்க, ஒருத்தன் ஒருத்தன் வந்து பாத்துப்பாங்க. இப்ப அந்த நான் மாலை போட்டுட்டு வந்ததுல இருந்து பட் பாத்தீங்கன்னா எல்லாமே ஆப்போசிட்டாவே வந்து நடக்குது. ஒருவேளை முருகர் என்ன பெருசா சோதிக்கிறாரா என்ன அப்படின்றதெல்லாம் எனக்கு வந்து தெரியல. பட் நான் உங்களுக்கு சொல்றது அப்படி என்ன அப்படின்னா, முடிஞ்ச அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா நீங்க ரொம்ப காமா இருக்க ட்ரை வந்து பண்ணுங்க. பட் அது வந்து நம்மளையுமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு பீஸ்ஃபுல்லான மைண்ட்ல வந்து வச்சிருக்கோம். நம்ம வந்து ஒரு விஷயம் பண்றோம், விரதம் இருக்கோம் அப்படின்னும் போது நம்ம ரொம்ப அமைதியா இருக்கோம், நம்ம எல்லா விஷயத்தையும் ரொம்ப கூலா ஹேண்டில் பண்றோம் அப்படின்னும் போது நமக்கே ஒரு பாசிட்டிவான வைப் வந்து கண்டிப்பா வந்து இருக்கும். நானும் ரொம்ப காமா இருக்கணும்னு எனக்காக நீங்களும் கண்டிப்பா வந்து வேண்டிக்கோங்க.
அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா அக்கா நாங்க சஷ்டி விரதம் வந்து இருக்கலாம்னு இருக்கோம், பட் வந்து பாத்தீங்கன்னா எங்களுக்கு பீரியட்ஸ் டேட்கா, இந்த மாதிரி டைம்லலாம் எங்களால வீட்டுல விளக்கும் ஏத்த முடியாது, கோவிலுக்கும் வந்து போக முடியாது, நாங்கெல்லாம் விரதமே இருக்க முடியாதா அப்படின்னுமே சில பேர் வந்து கேட்டிருந்தீங்க. ஆஹ் ஆக்சுவலா பீரியட்ஸ் ஆயிட்டீங்க அப்படின்னா நீங்க விரதம் வந்து தாராளமா வந்து இருக்கலாம். நாளையில இருந்து கூட விரதம் வந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. நிறைய பேர் நாற்பத்தி எட்டு நாள் இருபத்தி ஒரு நாள் இருந்துட்டு வரோம்க்கா, இப்போ பார்த்தா பீரியட்ஸ் டேட் வந்து எங்களுக்கு வருது அப்படின்னுமே வந்து சொல்லியிருந்தீங்க. விளக்கு மட்டும் ஏத்த வேண்டாம், மத்தபடி நீங்க கோவிலுக்கு போக முடியாது. ஆனா வீட்டுல இருந்து உங்களோட விரதத்தை நீங்க தாராளமா வந்து கண்டினியூ வந்து பண்ணலாம். அதனால பீரியட்ஸ் இருக்கவங்க வந்து விரதம் இருக்கக்கூடாது அப்படின்றதெல்லாம் எதுவுமே வந்து கிடையாது. அதே மாதிரி கலசம் வச்சு ஆக்சுவலா நாளைக்கு வந்து கையில காப்பு கட்டிட்டு அதுக்கப்புறம் விரதம் வந்து ஸ்டார்ட் பண்ணுவீங்க. கலசம் வச்சுதான் வந்து ஸ்டார்ட் பண்ணணுமா அப்படின்றது சில பேரோட கேள்வி. அப்படியெல்லாம் எதுவும் இல்ல. வீட்டுல உங்களுக்கு முருகரோட போட்டோ இருந்துச்சு அப்படின்னா முருகருக்கு ஆஹ் உங்களால முடிஞ்ச பூ ஏதோ ஒரு பிரசாதம் மட்டும் வச்சுட்டு நீங்க வந்து ஆஹ் ஒரு மஞ்சள் கயிறு எடுத்து மஞ்சள் கிழங்குல, அதாவது அந்த வெள்ளை கயிறு இருக்கும்ல, நூல் இருக்கும்ல, அதுலயே வந்து மஞ்சள்ல நனைச்சு வச்சுட்டு ஒரு கிழங்கு ஒண்ணு மஞ்சள் கிழங்கு எடுத்து அதுல வந்து முடிச்சு போட்டு முருகர் முன்னாடி மஞ்சள் குங்குமம் வச்சு ஆஹ் முருகர் போட்டோ முன்னாடி பூ மட்டும் வச்சு அவருக்கு விளக்கெல்லாம் ஏத்தி முடிச்சுட்டு இந்த விரதம் வந்து ஆறு நாள் நான் நல்லபடியா இருக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டீங்க அப்படின்னாலே வந்து போதும். வேண்டிட்டு அதுக்கப்புறம் உங்க வீட்டுல யாராவது பெரியவங்க இருந்தாங்க அப்படின்னா காப்பு வந்து கட்டி விட சொல்லுங்க. இல்ல யாருமே இல்ல அப்படின்னா நீங்களே வேண்டிட்டு உங்களுக்கு வந்து காப்பு வந்து கட்டிக்கோங்க. அதனால வந்து பாத்தீங்கன்னா கலசம் வச்சுதான் காப்பு விரதம் ஸ்டார்ட் பண்ணோம் அப்படி எல்லாம் எதுவுமே இல்லை. முடிஞ்சது அப்படின்னா கோவிலுக்கு போக முடிஞ்சது அப்படின்னா கோவில்ல போயிட்டு காப்பு கயிறை கொடுத்து அங்க முருகர் காலில் வச்சு அங்க வந்து ஐயரை கூட நீங்க கட்டி விட வந்து சொல்லலாம். அதுக்கப்புறம் நெய்வேத்தியம் வந்து பாத்தீங்கன்னா காலையில வைக்கிற நெய்வேத்தியம் வந்து என்ன பண்றது அப்படின்றது நிறைய பேரோட கேள்வி. ஆஹ் என்ன பண்றது அப்படின்னு கேட்டீங்கன்னா நீங்க வந்து காலையில சாப்பிடல அப்படின்னா மேபி வீட்டுல இருக்கவங்களுக்கு யாருக்காவது கொடுத்துருங்க. இல்ல அப்படின்னா உங்களோட காலையில சில பேர் சாப்பிடாம இருப்பீங்க, மதியம் சாப்பிடுறீங்க அப்படின்னா அதை வந்து நீங்களே கூட சாப்பிட்டுடலாம். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா உம் சூரசம்ஹாரம் முடிஞ்சதுக்கு அப்புறம் கண்டிப்பா வந்து தலைக்கு குளிக்கணுமா அப்படின்றது நிறைய பேரோட கேள்வியா இருக்கு. ஆமா, சூரசம்ஹாரம் வந்து நீங்க டிவியில பார்த்து முடிச்சுட்டு கூட அதுக்கப்புறம் வந்து நீங்க தலைக்கு குளிச்சுட்டு மேபி வீடெல்லாம் தொடச்சு விட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து பாத்தீங்கன்னா விளக்கேத்தி ஆஹ் விளக்கேத்தி முருகருக்கு வந்து சாமி வந்து கும்பிடலாம். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா நம்ம சூரசம்ஹாரம் முடிஞ்சதுக்கு அப்புறமா வந்து ஆஹ் சூரசம்ஹாரம்னு இல்லை, நம்ம எந்த விரதம் இருந்தாலுமே ஆஹ் அப்போ வந்து பாத்தீங்கன்னா அதாவது விரதத்தை முடிக்கும் போது பால் இல்ல பழத்தோட வந்து விரதத்தை முடிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதனால சூரசம்ஹாரம் முடிகிற அன்னைக்கு பால் வந்து கண்டிப்பா எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லி நான் கேள்விப்பட்டேன். ஆஹ் பட் அது கரெக்டா என்ன அப்படின்றது எனக்கு தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா மறக்காம சொல்லுங்க. அதே மாதிரி நீங்க எந்த விரதம் இருந்தாலும் எந்த விரதம் எந்த விரதம் வந்து நீங்க இருக்கீங்க அப்படின்னாலுமே வந்து பாத்தீங்கன்னா தண்ணி குடிக்கிறதுக்கு மறந்துடாதீங்க. ஏன்னா நான் போன வருஷம்லாம் அப்படிதான் இருந்தேன். காலையில மதியம் ரெண்டு வேளையும் சாப்பிடாம இருந்தேன், தண்ணி கூட குடிக்க மாட்டேன். ஆஹ் பட் அது எவ்வளவு பெரிய தப்பு அப்படின்றது எனக்கு அதுக்கப்புறம் தான் வந்து தெரிஞ்சிச்சு. அதனால நீங்க விரதம் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா தண்ணி வந்து எடுத்துக்கோங்க. அதுதான் நான் வந்து உங்களுக்கு கண்டிப்பா சொல்லுவேன். அதே மாதிரி குழந்தைக்காக நிறைய பேர் வந்து விரதம் வந்து இருப்பீங்க. அந்த ஆறு நாள் விர- விரதம் இருக்கவங்க வந்து பாத்தீங்கன்னா என்ன நாங்க புக்கு படிக்கணும், குழந்தை வேண்டி இருக்கவங்க மட்டும் இல்ல, நார்மலாவே ஆஹ் இந்த மாதிரி இந்த மாதிரி நம்ம விரதம் இருக்கவங்க வந்து பாத்தீங்கன்னா திருப்புகழ் வந்து காலையில சாயங்காலம் ரெண்டு வேளையுமே உட்கார்ந்து படிக்க சொல்றாங்க. கந்த சஷ்டி கவசம் படிக்கலாம், அப்படி இல்லைன்னா வேல்மாறல் வந்து படிக்கலாம், இல்லைன்னா ஓம் சரவண பவ இது வந்து நம்ம எப்போல்லாம் இருக்கோமோ அப்பெல்லாம் சொல்லிக்கிட்டே இருந்தா ரொம்பவே நல்லது அப்படின்னு வந்து சொல்றாங்க. இதெல்லாம் தான் வந்து பாத்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள் எல்லாமே சஷ்டி விரதம் பத்தி நான் நோட் பண்ணி உங்களுக்காக வந்து சொல்லியிருக்கேன். முன்னாடியே சொன்ன மாதிரி இது நான் கேட்டு தெரிஞ்சுக்கிட்ட விஷயம், படிச்சு தெரிஞ்சுக்கிட்ட விஷயத்தை தான் உங்ககிட்ட நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். இதுல இருக்கிறது எல்லாமே சரியான்னு கேட்டீங்கன்னா எனக்குமே வந்து தெரியாது. பட் என்னோட மனசுக்கு எதெல்லாம் சரின்னு பட்டுச்சோ அதை மட்டும் தான் நான் உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். அதே தான் உங்களுக்கும் சொல்றேன். சஷ்டி விரதம் நீங்க ஸ்டார்ட் பண்ண போறீங்க அப்படின்னா இதுல சொன்ன விஷயங்கள் எதெல்லாம் உங்களுக்கு சரின்னு படுதோ அது எல்லாத்தையும் கண்டிப்பா வந்து ஃபாலோ வந்து பண்ணுங்க. நாளையில இருந்து சஷ்டி விரதம் இருக்கவங்க எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா நல்லபடியா உங்களோட விரதத்தை இருந்து உங்களோட வேண்டுதல் சீக்கிரமா நிறைவேறணும் அப்படின்னு சொல்லிட்டு நானுமே உங்களுக்காக வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்துல யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு நானுமே நம்புறேன். கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருந்துச்சா இல்லையா அப்படின்றத மறக்காம கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. முன்னாடியே சொன்ன மாதிரி எப்பவும் சாயங்காலம் தான் போஸ்ட் பண்ணுவேன். பட் இப்போ வந்து பாத்தீங்கன்னா மேபி சஷ்டி விரதம் இருக்கணும்னு யாராவது நினைக்காம கூட இருப்பீங்க. பட் இந்த வீடியோ பார்த்துட்டு ஓகே நம்மளுமே இருக்கலாம் அப்படின்னு தாட் கூட உங்களுக்கு வரலாம். அதுக்காக தான் முன்னாடியே வந்து வீடியோ வந்து போஸ்ட் பண்றேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணிட்டு உங்களோட கமெண்ட்டையும் மறக்காம கமெண்ட்ல சொல்லிடுங்க. மறுபடியும் நாளைக்கு இன்னொரு வீடியோல பார்க்கலாம். Thank you.